மிதுன ராசி அன்பர்களே, புரட்டாசி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மாதத்தில் உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோணம் பலம் பெற்று வலிமையாக இருக்க போறார். லக்னாதிபதி ராசியாதிபதி வலிமை பெற்றாலே அந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறும். எந்த பிரச்சனையும் பெருசா ஏற்படுத்தாது. அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தில் குருவும் இருக்கார். ஒரு நல்ல கிரகம், ஒரு சுப கிரகம் லக்னம் ராசியில இருப்பது திக்பலம். குரு லக்னத்திலிருந்து திக்பலம் பெறும். அப்போ பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கும். உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பைத்தான் உருவாக்கும். ராசி அதிபதி அப்போ நல்ல புதன், நீங்க சொல்ல வேண்டியதில்லை. மிதுன ராசி என்பவர்கள் புத்திசாலித்தனம் மிக்கவர்கள். புத்திசாலித்தனத்தோடு செயல்படக்கூடிய ஆற்றலை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்போ பேச்சு சரி, உங்களுடைய செயல்பாடுகளும் சரி, எதை எப்படி செய்யணுங்கிற அந்த தன்மை வந்து இந்த மாதம் இயல்பா இருக்கும். ஏன்னா பத்தாம் அதிபதி உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்க எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் அத்தனையும் உங்களுடைய சுகத்தை பற்றிய சிந்தனைகள், தொழிலை பற்றிய சிந்தனைகள் தான் அதிகமாக இந்த மாதம் ஓடிக்கொண்டிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவேன். குடும்பஸ்தானத்தில் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்ப மாத தொடக்கத்திலேயே மனோகாரகன் சந்திரன் நல்லா இருக்கிறதுனால குடும்பம், தனம், வாக்கும் சிறப்பு பெறும். அப்போ உங்க பேச்சு இனிமையாக இருக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். பொதுநல தன்மைங்கிறது இயல்பாகவே வரும். விட்டு கொடுத்தல், அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விட்டு கொடுத்துடலாமே, என்ன ஆயிரப்போகுது அப்படிங்கிற சிந்தனை ஓட்டங்கள் எழக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையப் போகிறது. உங்க ராசி அதிபதியோட சூரியன் இணைஞ்சிருக்கு இந்த மாதம், புரட்டாசி மாதம். அப்போ சூரியன்னாலே முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி. அப்போ ராசிநாதனுடன் மூன்றாம் அதிபதி இணையும் போது தன்னம்பிக்கை பெருகும். ஏன்னா சூரியனுங்கிறது தன்னம்பிக்கை காரக கிரகம் சூரியன் தான். அப்ப எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லிடுவேன். உங்க ராசிநாதன் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கார், சுகஸ்தானத்தில் இருக்கார், வலுப்பெற்றிருக்கார். இந்த மாதம் அதாவது மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் எங்க அஞ்சாம் இடத்துக்கு போறார். அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம். அப்ப ராசிநாதன் அஞ்சாம் இடத்துக்கு போறது சூப்பர். அதுவும் குறிப்பாக குருவினுடைய பார்வை பெற்று புனிதமடைகிறது. அப்போ இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய செயல்பாடுகள்ல எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை. அப்போ புதன் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், புதன் சம்பந்தப்பட்ட தன்மையில் இருக்கின்றவர்கள், கல்வியாக இருந்தாலும் கல்வி நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, கணக்கு சம்பந்தப்பட்ட துறையில் அக்கௌண்ட்டு, ஆடிட்டிங், நிதி சம்பந்தப்பட்ட, நீதி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அத்துணை மிதுனத்துக்கும் சூப்பரோ சூப்பர் தான் இந்த மாதம். தொட்டது துலங்க போகுது, நல்லா இருக்க போறீங்க. கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா ஆறாம் அதிபதியோடு இணையும் போது சின்ன ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மையில் அது ஒரு எதிர்ப்பு பகை வந்தாலும் அது உங்களுக்கு நல்லதாகத்தான் முடியும், கெட்டதாக முடியக்கூடிய அமைப்புங்கிறது இல்லை. அப்போ குரு செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த குருவினுடைய பார்வை செவ்வாயின் மீது விழுகின்ற காரணத்தாலும் செவ்வாய் டைரக்டா பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு எதிரிகளால் லாபம்தான். எதிரிகள் என்ன செய்கிறாரோ அதை விட நல்லதாக பண்ணணும், நல்ல பிளான் பட்டு பண்ணணும், வெற்றியடணுங்கிற உத்வேகத்தை கொடுத்து அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு தான் இருக்குது ஒழிய எதிரி தொல்லைகள் என்பது பெரிய அளவுக்கு இந்த புரட்டாசி மாதம் நிச்சயமாக மிதுனத்துக்கு இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா செவ்வாய் தான் உங்களுக்கு எதிரிக்கு காரகன். அவர் அஞ்சுல இருக்கார், ஆறுக்குரியவன் தனக்கு பன்னெண்டுல போய் மறைஞ்சுக்கிட்டார். அப்ப செவ்வாய் என்ன பண்ணுவார்? உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்த்து லாபத்தையும் மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு வலிமை பெறுகிறது. அப்ப எதிரி தொல்லை இல்லை பெருசா. அப்படி எதிரி இருந்தாலும் அவங்க ஒன்றும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஒன்று அவங்க உங்களை விட்டு விலகிடுவாங்க, இல்லை நீங்கள் அவங்கள விட்டு விலகிடுவீங்க. கடன்காரன் வந்து கழுத்து நெரிக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக இல்லை இந்த கோச்சார ரீதியாக. மேபி உங்களுக்கு செவ்வாய் கெட்டிருந்து கெட்டிருந்து அப்படின்னு என்ன, ஒரு சனியோடவோ எட்டாம் அதிபதியோடவோ அல்லது பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி செவ்வாய் அதனுடைய தொடர்புகளை பெற்று ஒரு ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ அமர்ந்திருந்தாலோ, ஸோ இதெல்லாம், அல்லது எட்டாம் அதிபதியுடைய தசை நடந்தாலோ அல்லது ஆறாம் அதிபதி தசை நடந்தாலோ உங்களுக்கு கடனுங்கிறது நிச்சயமாக உண்டு, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. பட் கோச்சார ரீதியாக இப்போ உங்களுக்கு பெரிய கெடுபலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இல்லை. கடன் பிரச்சனை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு, எதிரி பிரச்சனை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் அதில் அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு வழக்கு இருக்குது, வழக்கில் நிலுவையில் இருக்குது, தீர்ற மாதிரி இருக்குது, பட் இழுத்தடிச்சே போயிட்டுருக்கு. இந்த புரட்டாசி மாதம் அதுக்கு வெற்றி கிடைக்குமா, வெற்றி கிடைக்குமா இந்த மிதுனத்துக்கு அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும், நூறு பர்சன்ட் கிடைக்கும். ஆறுக்குரியவன் தனக்கு பன்னெண்டுல பதினோராம் இடத்தை பார்க்கிறார், வெற்றி கிடைக்கும். அப்போ வழக்கிலிருந்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த புரட்டாசி மாதம் அதிகமாகவே இருக்கிறது இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு.
சார், ஹெல்த் பிரச்சனை எனக்கு இருக்கு, அது தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கா? அது சரியாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கா? ஏற்கனவே நான் ஹெல்த்தில் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கேன். நிச்சயமா உண்டு. ஏன்னா ஆறுக்குரியவன் தனக்கு பன்னெண்டு இருக்கான்ல, அப்போ உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்ல. அவரே பதினோராம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ பதினோராம் இடம் என்பது விடுதலை பெறக்கூடிய இடம். ஆறுக்கு ஆறு, அதாவது நோய்க்கு விடை கொடுக்கக்கூடிய இடம் பதினோராம் இடம். எதிரிக்கு எதிரி வெற்றி பெறக்கூடிய இடம் அந்த பதினோராம் இடம். ஸோ அது நல்லபடியாக இருக்கிறதுனால கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், இதுக்கு எல்லாத்துக்கும் சாதகமான ஒரு காலகட்டமாக இந்த மிதுனத்துக்கு நிச்சயமாக அமையும். திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப விஷயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டீர்கள் என்றால், ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ புரட்டாசி மாதம் செய்ய மாட்டோம். ஆனால் புரட்டாசி முடிந்து உங்களுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. ஏற்கனவே ஃபிக்ஸ் ஆனவங்களுக்கு அதுக்கான செயல்முறைகள், அதுக்கான திட்டங்களை வகுத்து செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள் சிறப்பு இருக்கிறது. ஆனால் ஒரு சுப காரியம் உங்களுக்கு நடக்கும். திருமணம் மட்டும் சுப காரியம் இல்லை. ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மிதுனத்துக்கு அமையும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு பத்துக்குரியவன் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஸோ பாக்கியம் என்கின்ற அமைப்பு உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. உங்க ராசி அதிபதியும் அஞ்சாம் இடத்துல வந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பதினோராம் இடத்தை பார்க்கின்ற உங்க ராசிநாதன் உங்க எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே தனக்கு ஒரு வெற்றி கிடைக்காதா, தனக்கு ஒரு நல்ல சம்பவம் நடக்காதா அப்படிங்கிற எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மாதம் நீங்கள் வேலை இல்லாத இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு இந்த மாதம் இருக்கிறது. ஸோ வேலை கிடைச்சிரும், டக்கு டக்குன்னு கிடைக்கும். எதிரி தொல்லையிலிருந்து வெளியில் வந்துடுவீங்க. திடீர் ப்ரமோஷன் உண்டு, இடமாற்றம் உண்டு, ப்ரமோஷன் உண்டு. இந்த மாதிரி நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மிதுனத்துக்கு உண்டு. கோச்சார ரீதியாக எந்த தடையில்லை. குரு அஞ்சாம் இடத்தை பார்த்துட்டார். குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார். குழந்தை காரக கிரகம் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது, அதுவும் உங்க ராசி அதிபதி அங்கே இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல எந்த தடை என்பது நிச்சயமாக இல்லை.
சார், வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கா? ராகு ஒன்பதுல தான் இருக்கார். ஒன்பதாம்ங்கிறது தூரதேச பிரயாணம். ராகுங்கிறது பாம்பு, ராகுங்கிறது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய கிரகம் ஒன்பதாம் இடத்தில் இருக்க, அப்போ வெளிநாட்டில் ஒரு பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மிதுனத்துக்கு உண்டு. ஸோ வெளிநாடுன்னு மட்டும் எடுத்துக்க வேண்டாம், அதர் மாநிலம் என்றாலே அதுதான் தூரம்தான். தூர other district, other state, other country செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கிறது இந்த மிதுன ராசி என்பர்கள். அப்போ ஆக மொத்தம் இந்த புரட்டாசி மாதம் குருவால், உங்கள் லக்னாதிபதியால், செவ்வாய் பகவானால், செவ்வாய் பாருங்க குரு மங்கள யோகம், நிலம் இடம் சார்ந்த விஷயங்கள் சாதகம் இருக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு சூப்பரோ சூப்பர். இந்த மாதம் மிதுனத்துக்கு லாபங்கள் கொடுக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கனால விளையாட்டுத் துறையில் ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். கட்டிடம் சார்ந்த துறை, விளையாட்டுத்துறை, ஸோ இதில் எல்லாம் வந்து அதிகாரம் செலுத்தக்கூடிய அமைப்புகள், அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. ஸோ இந்த மாதம் புரட்டாசி மாதம் மிதுனத்துக்கு அனுகூலமான நல்ல சம்பவங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.